Welcome to Usha Easy Maths YouTube channel. 10th Mathsல exercise 1.1ல first sum நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட் சப்டிவிஷன், இது செகண்ட் சப்டிவிஷன், இது தேர்டு சப்டிவிஷன். எல்லாத்துலேயுமே என்ன கேட்டிருக்காங்கன்னா ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கணும், ஏ கிராஸ் ஏ வேணும், பி கிராஸ் ஏ வேணும். மூணுலேயும் அந்த மூணையும் கண்டுபிடிக்கணும். ஓகே, ஃபஸ்ட்டில் ஏ கொடுத்துருக்காங்க, பி இப்படி இருக்குது. ஏ கிராஸ் பி பண்ணலாமா? ஏ முதல்ல எழுதுங்க, கிராஸ் பி எடுத்து அடுத்தது எழுதுங்க. கிராஸ் ப்ராடக்ட்னாலே ஆர்டர்டு பேர், வரிசை ஜோடிகள் வரும். செட் ப்ராக்கெட்டில் ஓப்பன் பண்ணு, அப்புறம் உள்ளுக்குள்ளே எல்லாம் ஆர்டினரி ப்ராக்கெட். ஃபஸ்ட்டு 2 எடுத்துக்கோங்க. இங்கே 1 கூட சேர்த்தணும், -4 கூட சேர்த்தணும். 2, 1, 2, -4. இது முடிஞ்சுதான். அடுத்த -2 எடுத்துக்கோங்க, 1 கூட சேர்த்தணும், -4 கூட சேர்த்தணும். அடுத்த 3 எடுத்துக்கோங்க, 1 கூட சேர்த்தணும், -4 கூட சேர்த்தணும். இது ஓகேவா? அடுத்த ஏ கிராஸ் ஏனா ஏ எழுது, கிராஸ் மறுபடியும் என்ன எழுதணும்? ஏவே எழுதணும். இதில் 3 எலமெண்ட்ஸ் இருக்குது, இதில் 3 எலமெண்ட்ஸ் இருக்குது, 3 9 எலமெண்ட்ஸ் இதில் வரணும். ஃபஸ்ட்டு 2 எடுத்துக்கோங்க, 2 கூட -2 கூட 3 கூட சேர்த்திருக்கா. அடுத்த -2 எடுத்துட்டு 2 கூட -2 கூட 3 கூட சேர்த்திருக்கா. அடுத்த இந்த 3 எடுத்துட்டு இந்த 2 -2 3 கூட சேர்த்திருக்கு. ஓகேவா? அடுத்த பி கிராஸ் ஏ போடும்போது பியை முதல்ல எழுதணும், கிராஸ் ஏ முதல்ல எழுதணும். 1 எடுத்து இந்த 3ஓடையும் சேர்த்து எழுதணும். அடுத்த -4 எடுத்துட்டு இந்த 3ஓடையும் தனித்தனியாக இப்படி எடுத்து எழுதணும் ப்ராக்கெட்டில். ஓகேவா? அதே மாதிரி அடுத்த சம் எடுத்துக்கிட்டா A equal to B equal to P comma Q. அப்போ ஏவும் பி கமா கியூ தான், பியும் பி கமா கியூ தான். அப்போ ஏ கிராஸ் பினா ஏ முதல்ல எழுது, கிராஸ் பி எழுது. இதுக்கு என்ன ஆன்சர் வரும்? இதில் 2 எலமெண்ட், இதில் 2. பி எடுத்துக்கோ, பி கூட கியூ கூட சேர்த்து. அடுத்த கியூ எடுத்துக்கோ, பி கூட சேர்த்து கியூ கூட சேர்த்து. அதே மாதிரி ஏ கிராஸ் ஏனா ஏ கிராஸ் அதே தான், இதே தான் வரும் உனக்கு. அப்போ இதே 4 எலமெண்ட் இங்கேயும் வந்துருச்சா? பி கிராஸ் ஏனா பியை முதல்ல எழுது, கிராஸ் ஏவை எழுது, அதுவும் அதே மாதிரி தானே, ஏவும் பி ஈக்குவல்னா அதே 4 எலமெண்ட்ஸ் வந்துருச்சு. ஓகே, தேர்டு சப்டிவிஷன் ஏல எம் கமா என் இருக்குது, பியில் பையின்னு இருக்குது. பையினா என்ன? நல் செட், வெற்றுக்கணம், அதில் ஒன்றுமே இருக்கக்கூடாது, ஒரு டாட் கூட வைக்கக்கூடாது. ஓகேவா? இதில் ஏ கிராஸ் பினா எம் கமா என் 2 உறுப்புகள் இருக்குது, கிராஸ் 0 உறுப்பு, ஒன்றுமே இல்லை. 0 கூட 2 பெருக்குன்னா என்ன வரும்? 0 தான் வரும். எது கூடயும் சேர்த்த முடியாதுன்னா வெற்றுக்கணம், நல் செட்டு தான் வரணும். இதை இப்படி நல் செட்டாகவும் போடலாம், உள்ளுக்குள்ளே ஒன்று எழுதாமல், இல்லைன்னா இந்த மாதிரி பை வேணாலும் போட்டுக்கலாம். அடுத்த ஏ கிராஸ் ஏனா எம் கமா என் கிராஸ் மறுபடி ஏ அப்படியே எம் கமா என்ன கொண்டு வாங்க. அப்போ இதில் 2 இதில் 2ன்னா 4 எலமெண்ட். முதல்ல எம் எடுத்துக்கோ, எம் கூட சேர்த்து என் கூட சேர்த்து. அடுத்த என் எடுத்துக்கோங்க, எம் கூட சேர்த்து என் கூட சேர்த்து. ஓகேவா? அடுத்த பி கிராஸ் ஏனா பியை முதல்ல எழுதணும், கிராஸ் ஏவை அப்புறம் எழுதுங்க. இங்கேயும் 0 கூட எதை மல்டிப்ளை பண்ணாலும் 0 தான் வரும். நல் செட், நல் செட் இப்படி வெற்றுக்கணம் இப்படியும் போடலாம் சமம், இல்லைன்னா இந்த மாதிரி பைய வேணாலும் இங்கே போட்டுடலாம். ஓகேவா?
Welcome to Usha Easy Maths YouTube channel. 10th Mathsல exercise 1.1ல first sum நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட் சப்டிவிஷன், இது செகண்ட் சப்டிவிஷன், இது தேர்டு சப்டிவிஷன். எல்லாத்துலேயுமே என்ன கேட்டிருக்காங்கன்னா ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கணும், ஏ கிராஸ் ஏ வேணும், பி கிராஸ் ஏ வேணும். மூணுலேயும் அந்த மூணையும் கண்டுபிடிக்கணும். ஓகே, ஃபஸ்ட்டில் ஏ கொடுத்துருக்காங்க, பி இப்படி இருக்குது. ஏ கிராஸ் பி பண்ணலாமா? ஏ முதல்ல எழுதுங்க, கிராஸ் பி எடுத்து அடுத்தது எழுதுங்க. கிராஸ் ப்ராடக்ட்னாலே ஆர்டர்டு பேர், வரிசை ஜோடிகள் வரும். செட் ப்ராக்கெட்டில் ஓப்பன் பண்ணு, அப்புறம் உள்ளுக்குள்ளே எல்லாம் ஆர்டினரி ப்ராக்கெட். ஃபஸ்ட்டு 2 எடுத்துக்கோங்க. இங்கே 1 கூட சேர்த்தணும், -4 கூட சேர்த்தணும். 2, 1, 2, -4. இது முடிஞ்சுதா? அடுத்த -2 எடுத்துக்கோங்க, 1 கூட சேர்த்தணும், -4 கூட சேர்த்தணும். அடுத்த 3 எடுத்துக்கோங்க, 1 கூட சேர்த்தணும், -4 கூட சேர்த்தணும். இது ஓகேவா? அடுத்த ஏ கிராஸ் ஏனா ஏ எழுது, கிராஸ் மறுபடியும் என்ன எழுதணும்? ஏவே எழுதணும். இதில் 3 எலமெண்ட்ஸ் இருக்குது, இதில் 3 எலமெண்ட்ஸ் இருக்குது, 3 9 எலமெண்ட்ஸ் இதில் வரணும். ஃபஸ்ட்டு 2 எடுத்துக்கோங்க, 2 கூட -2 கூட 3 கூட சேர்த்திருக்கா. அடுத்த -2 எடுத்துட்டு 2 கூட -2 கூட 3 கூட சேர்த்திருக்கா. அடுத்த இந்த 3 எடுத்துட்டு இந்த 2 -2 3 கூட சேர்த்திருக்கு. ஓகேவா? அடுத்த பி கிராஸ் ஏ போடும்போது பியை முதல்ல எழுதணும், கிராஸ் ஏ முதல்ல எழுதணும். 1 எடுத்து இந்த மூணோடையும் சேர்த்து எழுதணும். அடுத்த -4 எடுத்துட்டு இந்த மூணோடையும் தனித்தனியாக இப்படி எடுத்து எழுதணும் ப்ராக்கெட்டில். ஓகேவா? அதே மாதிரி அடுத்த சம் எடுத்துக்கிட்டா A equal to B equal to P comma Q. அப்போ ஏவும் பி கமா கியூ தான், பியும் பி கமா கியூ தான். அப்போ ஏ கிராஸ் பினா ஏ முதல்ல எழுது, கிராஸ் பி எழுது. இதுக்கு என்ன ஆன்சர் வரும்? இதில் 2 எலமெண்ட், இதில் 2. பி எடுத்துக்கோ, பி கூட கியூ கூட சேர்த்து. அடுத்த கியூ எடுத்துக்கோ, பி கூட சேர்த்து கியூ கூட சேர்த்து. அதே மாதிரி ஏ கிராஸ் ஏனா ஏ கிராஸ் அதே தான், இதே தான் வரும் உனக்கு. அப்போ இதே 4 எலமெண்ட் இங்கேயும் வந்துருச்சா? பி கிராஸ் ஏனா பியை முதல்ல எழுது, கிராஸ் ஏவை எழுது, அதுவும் அதே மாதிரி தானே ஏவும் பி ஈக்குவல்னா அதே 4 எலமெண்ட்ஸ் வந்துருச்சு. ஓகே, தேர்டு சப்டிவிஷன் ஏல எம் கமா என் இருக்குது, பியில் பையின்னு இருக்குது. பையினா என்ன? நல் செட், வெற்றுக்கணம், அதில் ஒன்றுமே இருக்கக்கூடாது, ஒரு டாட் கூட வைக்கக்கூடாது. ஓகேவா? இதில் ஏ கிராஸ் பினா எம் கமா என் 2 உறுப்புகள் இருக்குது, கிராஸ் 0 உறுப்பு, ஒன்றுமே இல்லை. 0 கூட 2 பெருக்குன்னா என்ன வரும்? 0 தான் வரும். எது கூடயும் சேர்த்த முடியாதுன்னா வெற்றுக்கணம், நல் செட்டு தான் வரணும். இதை இப்படி நல் செட்டாகவும் போடலாம், உள்ளுக்குள்ளே ஒன்று எழுதாமல், இல்லைன்னா இந்த மாதிரி பை வேணாலும் போட்டுக்கலாம். அடுத்த ஏ கிராஸ் ஏனா எம் கமா என் கிராஸ் மறுபடியும் ஏ அப்படியே எம் கமா என்ன கொண்டு வாங்க. இப்போ இதில் 2 இதில் 2ன்னா 4 எலமெண்ட். முதல்ல எம் எடுத்துக்கோ, எம் கூட சேர்த்து என் கூட சேர்த்து. அடுத்த என் எடுத்துக்கோங்க, எம் கூட சேர்த்து என் கூட சேர்த்து. ஓகேவா? அடுத்த பி கிராஸ் ஏனா பியை முதல்ல எழுதணும், கிராஸ் ஏவை அப்புறம் எழுதுங்க. இங்கேயும் 0 கூட எதை மல்டிப்ளை பண்ணாலும் 0 தான் வரும். நல் செட், நல் செட் இப்படி வெற்றுக்கணம் இப்படியும் போடலாம், சமம். இல்லைன்னா இந்த மாதிரி பைய வேணாலும் இங்கே போட்டுடலாம். ஓகேவா?